அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு. மனித வாழ்க்கையில் சரணாகதி யாரிடம் அடைய வேண்டும்? சரணாகதி அடைய வேண்டிய இடம் ஒன்று ஒன்று இருக்கிறது. அந்த சரணாகதி என்று சொல்லக்கூடிய அடைய வேண்டிய இடம் கரெக்டாக இருந்தால் மனிதன் வந்து கண்டிப்பாக நல்லா இருக்கும். அந்த சரணாகதி அடைய வேண்டிய இடம் தெரியாம தான் என்ன சொல்லலாம்னா ஏருக்கு மாறாக மனுஷன் வாழ்க்கை நடத்திட்டு இருக்கோம். அந்த ஏருக்கு மாறாக நடத்துறதை வந்து நம்ம விட்டுறணும். நம்ம சரணாகதி அடைய வேண்டிய இடம் என்பது ஒன்று ஜாதக கட்டத்தில் இருக்கு. அந்த சரணாகதி அடைய வேண்டிய இடமோ சரணாகதி அடைய வேண்டிய லக்கண நபர்களோ ராசி நபர்களோ நம்மளுடைய தொடர்பு கொள்ளும் போது நம்ம வாழ்க்கை சூப்பராயிரும். சரணாகதி தத்துவம் எங்கே இருக்கிறது? உங்களுடைய பனிரெண்டாம் இடம் தான் நீங்கள் சரணாகதி அடைய வேண்டிய இடம். பன்னெண்டாம் இடம் என்பது என்னது? தூக்கம், அயன சயன போகம். நம்ம நிம்மதியாக இவ்வளவு நேரம் உழைச்சிட்டு ராத்திரி போய் சாப்பிட்டுட்டு சரணாகதி அடைய வேண்டிய இடம் எது என்று சொன்னால் உங்களுடைய பன்னெண்டாம் இடமாகிய படுக்கை அறைதான். இந்த படுக்கை அறை அப்படின்னா படுக்கை அறையில தான் சார். ஆமா, நாம நல்லா இருக்கும்போது அந்த கட்டில படுத்துக்கிட்டு தான் வந்து என்ன சொல்லலாம்னா சிந்தனை இல்லை, பாயில படுக்க. இப்ப யாரும் மேக்சிமம் பாயில படுக்கிறது இல்லை, கட்டிலே படுக்கிறோம். அவனுக்கு நிம்மதி என்பதை கொடுக்கக்கூடிய இடம் பன்னெண்டாம் இடம் தான். பன்னெண்டாம் இடம் என்பது ஒரு விரயஸ்தானம். அதெல்லாம் வந்து புற வாழ்க்கையில தான் விரயஸ்தானம். புற வாழ்க்கையில் விரயஸ்தானம், கடன் வாங்கக்கூடாது, வட்டி கட்ட வட்டி கட்டுறதுக்கு உண்டான எத்தனிக்க கூடாது. அக வாழ்க்கையில் வந்து எவன் ஒருவன் கரெக்டா சரணாகதி அடைகிறானோ, அந்த சரணாகதி என்பது வந்து ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு விதமா இருக்குது. பன்னெண்டு விதமா இருக்கும், பன்னெண்டு விதமா இருக்கும். அப்ப சரணாகதி அடையக்கூடிய இடம் பன்னெண்டு இடம், பன்னெண்டு வீடு, பன்னெண்டு வீடு இருக்கு. பன்னெண்டு வீட்டுல தானே சரணாகதி அடையும். நான் எனக்கு சரணாகதி அடைய வேண்டிய இடத்துல நான் கரெக்டா சரணாகதி அடையணும்னா ஒண்ணுமே ஒரு பிரச்சனை வராது, பிரச்சனை வராது. அப்ப இந்த சரணாகதி தத்துவத்தை எந்த ஒரு மனிதன் சரியாக கடைபிடிக்கிறானோ அவன் கண்டிப்பாக நல்லா இருந்துருவான். என்னைக்கு ஒரு மனிதனுக்கு நன்றாக தூக்கம் வந்ததோ, நல்ல தூக்கம், அந்த நல்ல தூக்கம் தான் அவனுடைய வாழ்க்கையில் சரணாகதி. அந்த சரணாகதியை அவன் அடைவதற்கு அந்த தெய்வத்தை போய் பிடிச்சிடணும். எனக்கு பனிரெண்டாம் இடம் எந்த ஒரு மனிதனுக்கு சரியாக இருந்ததோ, பன்னெண்டாம் இடம் வந்து எந்த ஒரு மனிதனுக்கு சரியாக இருந்ததோ, பன்னெண்டாம் இடம் என்பது ஓய்வெடுக்கக்கூடிய இடம், பன்னிரெண்டாம் இடம் என்பது சந்தோஷமாக இருக்கக்கூடிய இடம், பந்த பன்னெண்டாம் இடம் என்பது நம்மளுடைய சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடிய இடம், பன்னெண்டாம் இடம் என்பது நம்முடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்றான்னா இல்லற சுகம். இத மாதிரி ஒரு அற்புதமான இடம் எங்கேயுமே பார்க்க முடியாது. ஒரு குழந்தை பாருங்க, ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தா அந்த அயற்சியில எங்க படுத்துறங்குது? அதோடைய பன்னெண்டாம் இடத்துல தான் போய். ஒவ்வொருத்தருக்கும் பன்னெண்டாம் இடம் மாறும். அந்த பன்னெண்டாம் இடம் மாறும்போது அந்த பன்னெண்டாம் இடத்துல நமக்கு பார்வையில் படும்படி ஒரு தெய்வம் வச்சிருக்கணும். பெட்ரூம்ல சாமி வைக்கலாம். பெட்ரூம்ல சாமி வச்சதுல என்ன தப்பு? ஒண்ணுமே பிரச்சனைலாம் கிடையாது. அப்ப ஒரு மனிதனுடைய பன்னிரெண்டாம் இடம் வந்து மேசமாக வந்தால் அவன் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணும். பன்னிரெண்டாம் இடம் ஒரு மனிதனுக்கு மேசமாக வந்தால் அவன் முருகப்பெருமானை நித்தமும் வழிபாடு பண்ணலாம். வழிபாடு பண்ண பண்ண அந்த பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கின்ற அந்த பன்னெண்டாம் இடம் என்பது செவ்வாய். அந்த முருகப்பெருமானை வழிபாடு பண்ண பண்ண அவனுடைய வாழ்க்கையில் இரண்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய தன குடும்பஸ்தானாதிபதி பெருமையாகிவிடும். சரி, ரெண்டாம் இடம் வந்து நல்லாயிருது. பன்னெண்டாம் இடத்தை வந்து சரியாக பயன்படுத்தும் போது, அதனாலதான் என்ன சொல்றேன்னா பன்னெண்டாம் இடம் என்பது காலின் பாதம். யாராவது ஒருத்தர் வந்து டெய்லி அந்த கால் பாதத்தை நன்றாக அழகாக நல்லா வந்து சோப்பு போட்டு அடிப்பாதத்தை யாராவது இன்னைக்கு வரை கழுவிருக்கீங்களா? கழுவவே மாட்டோம். என்ன காரணம்? நின்று குளிப்போம். நின்று குளிச்சுட்டு என்ன சொல்றாங்கன்னா அந்த கால் பாதங்களை வந்து ஏன் அந்த காலத்துல பன்னெண்டாம் பாவத்துல பெண்கள் வந்து மஞ்சள் போடுவாங்களே, இன்னைக்கு யாராவது மஞ்சள் போடுறாங்களா? மஞ்சள் போடல, தரத்தரம் பிடிச்சிருச்சு. அதே மாதிரி பாருங்க, இந்த இதுல யூடியூப்ல எல்லாம் பாருங்க, புருஷனை எதிர்த்து பேசுறது எப்படி, புருஷனுக்கு விஷம் வச்சிருவேங்கிறது. இதுதான் இவர்கள் மஞ்சள் போட்டால் அந்த வாயில் வந்து கணவனை திட்டுவதற்குண்டான வார்த்தைகள் வராது, வராது. ஆஹ் மஞ்சள் அது மஞ்சள்னா என்னது? காலபுருஷனுடைய ஒன்பதாம் இடம். காலபுருஷனுடைய ஒன்பதாம் இடம் ஆகிய பாக்கியஸ்தானத்தை தன்னுடைய பாதத்தில் தேய்த்து அழகாக அந்த கால் வந்து பெண்ணுடைய காலை பார்த்தால் அந்த காலத்துல தொட்டு கும்பிடலாம் போல இருக்கும். இந்த காலத்துல வந்து என்ன சொல்றான்னா அப்படியெல்லாம் இல்லை. அப்ப காலம் மாறும்போது அன்னைக்கு பணிவாக இருந்த பெண்கள் இன்னைக்கு வந்து சாதாரணமாக வந்து புருஷனை நீ நா வா போ போடா வாடா அப்படின்னு பேசுவதற்கு வந்து வந்தது காரணம் நம்மளுடைய பன்னெண்டாம் இடத்தை சரியாக வைத்துக் கொள்ள வேண்டும்.
அது ரசிக்கத்தக்க விதமாக இருக்கும். இது அந்த வந்து மீம்ஸ் போடுறதுல வந்து என்ன சொன்ன, புருஷனை போடா வாடா, நான் வந்து பூரி கட்டிட்டு அடிச்சிருவேன், அதுக்கடுத்து என்ன சொன்னா நான் வந்து விளக்கமாத்த வச்சு அடிச்சிருவேன், இதெல்லாம் வந்து ரசிக்கிற மாதிரி இருக்கும். ஆனா தருத்திரம் தான் அந்த அந்த மீம்ஸ் போடுற. இப்பயும் சொல்றேன், அந்த மீம்ஸ் இந்த மாதிரி போட்டு நம்மளை சிரிக்க வைத்து நம்மளை பார்க்க வைக்கிற அத்தனை பேர் வழங்க மாட்டான். எழுதி வச்சுக்கணும். எனக்கு தெரிஞ்சு இந்த மீம்ஸ் போட்டவன் வந்து நானும் நிறைய பேரை பார்த்துட்டு வரேன். அதுல பொம்பளைகளை பொறுத்தளவு புருஷனை திட்டுறதுல பார்த்தீங்கன்னா கொடி பிடிச்சு பறக்கான். ஆனால் அந்த சேனலே ஒண்ணுமில்லாம போய் கடைசியில வந்து என்ன சொல்லலாம்னா அப்படியே ஆஃப் ஆகி தான் பார்த்துருக்கேன். அதே சமயத்துல ஒரு சேனல்ல பேசினா வந்து கருத்துக்களை வந்து சரியாக பேசினா, சும்மா ஏதாவது பேசிட்டு இருக்கான் அப்படின்னு இல்லை, இன்னைக்கு சொல்றதுன்னா இன்னைக்கு சொல்றது கரெக்டா இருக்கும். அந்த கரெக்டா இருக்கிறதுக்கு உண்டான மனோநிலை வச்சுக்கிடணும். வச்சுட்டு பேசுங்க. கடைசி வரைக்கும் அந்த சேனல் வந்து நம்ம உயிர் இருக்கிற வரைக்கும் ஓடும். அப்ப பனிரெண்டாம் இடம் என்பது நம்மளுடைய காலின் பாதங்கள், கால் பாதங்கள். ஆண்களுக்கும் பாதம், பெண்களுக்கும் பாதம். பெண்களுடைய பாதங்கள் வந்து தினமும் மஞ்சள் போட்டு வந்து அந்த இடத்தை வந்து நீங்கள் சரி பண்ணணும். ஆண்கள் என்ன செய்யணும், டெய்லி அந்த காலை வந்து அடிப்பாதத்தை நன்றாக சுத்தம் பண்ணி நீட் பண்ணி கரெக்ட் பண்ணி எல்லாம் செய்யணும். செஞ்சால் அவனுக்கு பொருளாதார தடை வராது, பொருளாதார பிரச்சனை வராது, பொருளாதார பிரச்சனை. அப்ப மேசம் பன்னிரெண்டாம், அதாவது வந்து மேசம் உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடமாக வந்தால் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்கள். கண்டிப்பாக கந்தன் உங்களுக்கு நல்லதை கொடுப்பார். அதே சமயத்துல ரிஷபம் உங்களுக்கு பனிரெண்டாம் இடமாக வந்தால் மகாலட்சுமி வழிபாடு அல்லது ஸ்ரீரங்க வழிபாடு பண்ணுங்கள். புதன் உங்களுக்கு வந்து பனிரெண்டாம் இடமாக வந்தால் பெருமாள் வழிபாடு பண்ணுங்கள். டெய்லி கொஞ்சம் துளசி சாப்பிடுங்க. கடகம் உங்களுக்கு பனிரெண்டாம் இடமாக வந்தால் சாத்மீகமான பெண் தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள். சிம்மம் உங்களுக்கு பனிரெண்டாம் இடமாக வந்தால் சிவனை வழிபாடு பண்ணுங்கள், சிவபெருமானை வழிபாடு பண்ணுங்கள். மிதுனம் உங்களுக்கு வந்து பனிரெண்டாம் இடமாக வந்தால் புதன் புதன் அப்படின்னு சொல்லி வரும்போது பெருமாள் வழிபாடு பண்ணலாம். திருப்பதி ஏழுமலையானை வழிபாடு பண்ணலாம். திருப்பதி ஏழுமலையான் தம்பதி சகிதமாக இருக்கின்ற படத்தை வந்து பெட்ரூம்ல வைக்கலாம். வச்சுட்டு காலையில் எழுந்தோன்னா அவர் முகத்தை பாருங்க. கண்டிப்பாக வந்து என்ன சொல்லலாம்னா குடும்பத்தெல்லாம் பிரிக்கலாம் மாட்டாரு. குடும்பத்தை பிரிக்க மாட்டார். தம்பதி சகிதமாக இருக்கின்ற மகாலட்சுமியை இருதயத்தில் வைத்திருக்கின்ற அந்த பெருமாளை வச்சு கும்பிடுங்க. தனி பெருமாளா வச்சு கும்பிட்டேன்னா கண்டிப்பா குடும்பம் பிரிஞ்சிடும். ஏன்னா அந்த ஆள் பிரிஞ்சு தானே இருக்காரு. புருஷன் ஒரு இடத்துல, பொண்டாட்டி ஒரு இடத்துல. அப்ப மகாலட்சுமி அவனுடைய இருதய கமலத்தில் இருக்கின்ற மாதிரி ஒரு பெண் இருக்கிற இருந்துச்சுன்னா அந்த குடும்பம் பிரியாது. அதற்கடுத்து துலாம் ஒரு மனிதனுக்கு வந்து பனிரெண்டாம் இடமாக வந்தால் அவர்கள் மகாலட்சுமி வழிபாடும் மகாலட்சுமி வழிபாடு கண்டிப்பாக பண்ணலாம். பள்ளியறை பூஜை அதிகமாக பண்ணணும். ஒரு மனிதனுக்கு பனிரெண்டாம் இடம் சுக்கிரன் வீடாக வந்தால் பள்ளியறை பூஜை பாருங்க, உங்க வாழ்க்கை வளம் கொளித்து விடும். விருச்சிகம் உங்களுக்கு பனிரெண்டாம் இடம் வந்தா பனிரெண்டாம் வந்தால் கடற்கரை ஓரத்தில் அல்லது ஆற்றங்கரை ஓரத்தில் இருக்கின்ற முருகனை வழிபாடு பண்ணுங்கள். ஏன்னா ஜலத்துக்கு சம்பந்தப்படும். விருச்சிகம் என்பது ஜலம். அதற்கடுத்து தனுசு தனுசு வந்து உங்களுக்கு வந்து பன்னிரெண்டாம் இடம் வந்தால் சித்தர் வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணணும். கண்டிப்பாக பன்னிரெண்டாம் இடத்தை வந்து இயக்க இயக்க வெற்றி கிடைக்கும். மகரம் மகரம் உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடம் வந்தால் எல்லைக்காவல் தெய்வத்தை வழிபாடு பண்ணணும். எல்லைக்காவல் தெய்வத்தை வழிபாடும். மகரம் வந்து யாருக்கு பன்னிரெண்டாம் இடமாக வருகிறதோ கும்பலக்கணத்துல போய் பிறந்தவங்க மகரம் பண்ணணும். சுடுகாட்டில் வேலை பார்க்குற வெட்டியானுக்கு வந்து வேஷ்டி துண்டு எடுத்து கொடுங்க, வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு போயிருவீங்க. அதற்கடுத்து கும்பம் உங்களுக்கு வந்து பன்னிரெண்டாம் இடம் வந்தால் காலபைரவர் வழிபாடு பண்ணுங்க, கண்டிப்பாக சிறப்பாயிருவீங்க. மீனம் உங்களுக்கு வந்து பன்னிரெண்டாம் இடமாக வந்தால் சித்தர்கள் வழிபாடு, ஜீவசமாதி வழிபாடு. அதாவது வந்து மீனம் வந்து ஜலராசி. கடற்கரை ஓரத்தில் கடற்கரை ஓரத்துல வந்து ஜீவசமாதி எங்க இருக்கு? திருச்செந்தூரில் மூவர் சமாதி இருக்குது. இதெல்லாம் வந்து டாப் சீக்ரெட், டாப் சீக்ரெட்டு. இந்த டாப் சீக்ரெட்டை வந்து என்ன சொன்னா, நம்ம வந்து சாதாரணமாக பன்னெண்டாம் பாவம், சாதாரணமாக பன்னெண்டாம் பாவம். கால் இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? எவ்வளவு பெரிய கெட்டிக்காரனாலும் காலில் மட்டும் வந்து முழங்காலு கீழே அடிபட்டு போட்டுச்சுன்னா உங்களுடைய பன்னெண்டாம் பாவம் நொண்ட ஆரம்பிச்சிடும். அப்ப எப்பயும் வந்து என்ன சொன்னான்னா, செருப்பு போடும்போது செருப்பை வந்து என்ன சொன்னா அன்றாடு நல்லா நீட்டா உங்க செருப்பை நீங்களே தொடங்கி நீங்களே நல்லா சோப் போட்டு அலசுங்க. உங்க ஷூவை நீங்களே நல்லா சோ சோப் போட்டு அலசுங்க. அலசி அழகாக அந்த பாதத்தில் வந்து போட்டு போங்க. உங்களுடைய பன்னெண்டாம் பாவம் நன்றாக இருக்கும். நீங்கள் படுக்கின்ற அந்த பெட்டு வந்து பன்னெண்டாம் பாவம். அந்த பன்னெண்டாம் பாவத்துக்கு உண்டான கலருக்கு உண்டான பெட்ஷீட்டு தலையணை கலரை வந்து விரிங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும். அதனால மாற்றம் கிடையாது, வேலை செய்யும். பனிரெண்டாம் பாவத்திற்கு உண்டான உணவை டெய்லி சாப்பிடுங்க, சூப்பரா இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சார், பனிரெண்டாம் பாவத்தை எந்த ஒரு மனிதன் கரெக்டாக இயக்குகின்றானோ ரெண்டாம் பாவம் வேலை செய்யும், தன குடும்பம் துட்டு நன்றாக வரும். ஒரு மனிதனுடைய பனிரெண்டாம் பாவத்தை இயக்கினால் பத்தாம் பாவத்திற்கு வந்து அது விருத்தி ஸ்தானம். பத்தாம் பாவத்திற்கு விருத்தி ஸ்தானம். அப்ப பத்தாம் பாவத்தை விருத்தி பண்ணும். பன்னெண்டாம் பாவத்திற்குள் இவ்வளவு பிரச்சனை. காலையில எந்திரிச்ச உடனே நம்ம பெட்டை நல்லா நீட்டா அழகா தட்டி நீட் பண்ணி தலையணையெல்லாம் கரெக்டா ஒழுங்குபடுத்தி உங்களுடைய நீங்க படுத்திருந்த இடத்துல அழகாக நீங்க எவ்வளவு சைஸுக்கு படுத்திருப்பீங்களோ அதுல ஒரு பெட்ஷீட்டை ரெண்டாக மடித்து நீங்கள் விட்டுருங்க. ஏன்னா உங்க ஆறா என்று சொல்லக்கூடியது அந்த இடத்துல இருக்குது. அப்ப ஒரிஜினல் உடம்பு வந்து எந்திரிச்சு எந்திரிச்சு நம்ம போயிடுறோம். அங்க டூப்ளிகேட் ஒண்ணு அங்க பெட்ரூம்ல இருக்கும். இங்க ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியாது. இப்ப நம்ம வந்து வேலைக்கு வந்துருவோம் வேலைக்கு வந்துருவோம். இந்த குழந்தைகள் போய் அந்த இடத்துல போய் படுத்ததுன்னு வைங்க, அப்பாவுடைய குணம் அப்படியே கரெக்டா இருக்கும். பொம்பளை பிள்ளை படுத்தாலும் சரி, பேரம்பேத்தி படுத்தாலும் சரி, அந்த ஜீன் வந்து என்ன சொன்ன ஈர்த்து கொள்ளும் ஈர்த்து கொள்ளும். நம்மளுடைய குணாதிசயங்கள் வரும். அப்ப ஒருத்தருடைய சட்டையை போட்டா என்ன, ஒருத்தருடைய சட்டையை நீங்க இன்னொருத்தர் போட்டு பாருங்க, அந்த குணம் உங்களுக்கு வரும். அதனாலதான் எல்லாரும் கேட்பாங்க, யாராவது என்ன சொன்னா, சார் உங்க கையால ஒரு ரூபா கொடுங்க அப்படிம்பா, காசு கொடுங்க சார் அப்படிம்பா. என்ன காரணம் அப்படின்னா, நம்மளிடம் இருக்கின்ற ஒரு எனர்ஜி பவரை, அந்த எனர்ஜி பவரை அவன் வாங்கி என்ன செய்வான் தெரியுமா, செலவழிக்க மாட்டான். கண்டிப்பா ஒரு மஞ்சள் துணியில கட்டி பீரோக்குள்ள வச்சிருவான். இல்லைன்னா அதை வந்து என்ன சொன்னா பாதுகாப்பா வைப்பான். ஏன்? ஒருவரை மாதிரி ஒருவர் வர வேண்டும் என்று சொல்லுவோம். இப்ப நீங்க வந்து என்ன சொன்னான்னா, எப்படி வரணும்னு நினைக்கிறீங்க, எப்படி வரணும்னு நினைக்கிறீங்களோ அப்படியே நீங்க வர முடியும். எப்படி வர முடியும் அப்படின்னா, உங்களுடைய இடது பக்கத்தில் வந்து எதுக்கு பாக்கெட் வச்சேன், இந்த பக்கத்துல பாக்கெட் வைக்க கூடாதா? இந்த பக்கத்துல ஒண்ணும் இல்லை, இந்த பக்கத்துல இருக்கு. பிறந்ததுல இருந்து ஒண்ணு துடிச்சிட்டே இருக்கு. பிறந்ததுல இருந்து ஒரு இருதயம் துடிச்சிட்டே இருக்கு. அது இறக்குற அன்னைக்கு தான் அது நிற்கும். அப்ப இந்த இடத்தில் வந்து ஒரு அழகான படத்தை வைத்தால் அது வேலை செய்யும். எது என்ன உங்களுடைய ஃபேவரட் காட், உங்களுடைய ஃபேவரட் காட், அது அந்த தெய்வத்தோடைய வரலாறு சிறப்பானதாக இருக்கணும். ஒரு கிங், ஒரு குயின், அதே மாதிரி நல்ல படங்களை நீங்கள் உங்களுடைய இந்த பக்கத்தில் உங்களுடைய பர்ஸில் நல்லா வைங்க. நான்லாம் வச்சிருக்கேன். வேலை செய்தான்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை செய்யும். சந்தோஷம் தானே வேணும். உலகத்தில் எல்லாத்துக்கும் மெயினான சப்ஜெக்ட் சந்தோஷம். அந்த சந்தோஷம் என்று சொல்லக்கூடிய ஒரு தெய்வத்தை இருக்கிறது. அதை நானே நெட்டில் போய் நல்லா நீட்டாக எடுத்து கரெக்ட் பண்ணி வந்தேன் சார் வச்சேன். காரணம், சந்தோஷம் இருக்கிறது போதும். சந்தோஷம் இருந்தால் அனைத்துமே ஒரு மனிதனுக்கு தேவை சந்தோஷம். அப்ப யார் ஒருவர் இடது பகுதியில் பாக்கெட்டில் நீங்கள் உங்களுக்கு விருப்பமான வாழ்க்கையில் உயர்ந்த தெய்வங்களாக இருந்தாலும் மனிதர்களாக இருந்தாலும் நீங்கள் வைத்து பாருங்கள். அவருடைய ஆரம்பம் முடிவுரை நல்லா இருக்கிற படத்தை வைத்து பார்த்தீங்கன்னா அவர்கள் மாதிரி நீங்கள் வாழ்வதற்கு இந்த இது கண்டிப்பாக கிடைக்கும். பனிரெண்டாம் பாவத்தில் வந்து உங்களுடைய தலையணைக்கடியில் வந்து ஒரு கரித்துண்டு படிகாரம் பனிரெண்டாம் பாவ தலைக்கடியில கண்டிப்பாக ஒரு ஒன்பது ஒரு ரூபா காயின்ஸு அல்லது ஒம்பது பத்து ரூபா காயின்ஸு அல்லது ஒம்பது அஞ்சு ரூபா காயின்ஸு நீட்டாக வந்து என்ன சொன்னான்னா உங்கள் தலையணைக்கு அடியில் வச்சு படுங்க, துட்டு தரத்தனம் வராது. இதெல்லாம் உண்மையான நூறு பெர்சன்ட் உண்மை. ஏன்னா அந்த சலனங்கள் வந்து அங்கே இருக்கணும். தலைக்கடியில் என்ன இருக்கிறது? காசு இருக்கிறது. தலைக்கடியில் காசு இருந்தால் உங்களுக்கு எப்பயுமே காசு பிரச்சனை வராது. தலைக்கடியில யார் யா காசு வரும்? காய்ச்சி படித்து பாருங்க, கண்டிப்பாக பண பிரச்சனை தனத்தரத்திரம் வராது. அப்ப பன்னெண்டாம் பாவத்துக்குள்ள எவ்வளவு ரகசியம் இருக்குது. பனிரெண்டாம் பாவத்தில் வந்து சந்தோஷம் என்பது இருக்கிறது, நிம்மதியான தூக்கம் என்பது இருக்கிறது. குழந்தை குட்டிகள் அந்த இடத்துல படுத்து சந்தோஷப்பட, குழந்தை பிறந்தது எங்க பிறந்தது, எங்க உருவானதுன்னு அந்த பன்னெண்டாம் பாவத்தில் தான் ஜனிக்குது. அது காலத்திற்கும் பனிரெண்டாம் பாவம் நீங்கள் சரணாகதி அடைய வேண்டிய இடம் என்று சாஸ்திரம் சொல்கிறது. நான் சொல்லலை, இதை அனுபவிச்சு பார்த்து சொல்றேன். நீங்களும் கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.